பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி நம்ம மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற அழகர் மலையில் இருக்கிற அழகர் சாமியோட காவல் தெய்வம் தான் அந்த பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமினாவே கையில் பெரிய அருவாளோட மிக கம்பீரமான தோற்றத்தோட ஒரு சிலையை தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி சிலை எதுவுமே கருப்பண்ணசாமிக்கு கிடையாது. அழகர் மலை கோயிலோட ராஜகோபுரத்தோட பிரதானமான வாயிற்கதவை தான் இங்கே வந்து கருப்பண்ணசாமியாக வழிபடுறாங்க. இந்த மிக பிரம்மாண்டமான கதவுக்கு தான் வருஷம் முழுக்க சந்தனத்தை கரைச்சி ஊற்றி மாலையெல்லாம் போட்டு தீபாராதனை காட்டி கருப்பண்ணசாமியாக வழிபடுறாங்க. இந்த கதவு வந்து வருடம் முழுக்க மூடியே இருக்குது. ஏன் இந்த கதவு வந்து மூடியே இருக்குது? இந்த மூடின கதவுக்கு பின்னால் அப்படி என்னதான் இருக்குது? இந்த கதவு வழியாக ஏன் வந்து மக்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு அனுமதிக்கப்படுறதில்ல? இதுக்கு பின்னாலெல்லாம் ஒரு ஒரு மர்மமான சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் கேரளாவை ஆண்ட மன்னன் வந்து இங்கே இருக்கிற இந்த அழகர் சாமி க சிலையை வந்து திருடிட்டு வர சொல்லி ஒரு பதினெட்டு மாந்திரீக தாந்திரிகத்தில் ரொம்ப பிரபலமானவங்களை வந்து இந்த கோயிலுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அவங்களுக்கு துணையாக வந்து கருப்புசாமியை வந்து அவங்களுக்கு காவலாக வர்றாரு. ஆனால் அந்த பதினெட்டு மந்திரவாதிகள்னால இங்கே இருக்கிற சாமியோட சக்தியினால அவங்களால திருட முடியல. ஆனால் இதை கண்டுபிடிச்ச இந்த கோயிலோட இருக்கிற இந்த பட்டர்கள் வந்து அந்த காலத்தில் பட்டர்கள் வந்து அவங்கள வந்து மாந்திரிக தாந்திரிகள்லாம் தெரிஞ்சவங்க இந்த பதினெட்டு மந்திரவாதிகளையும் கொன்று சாவடிச்சு இந்த ராஜகோபுரத்துக்கு கீழே இருக்கிற பதினெட்டு படிகளை புதைச்சி வச்சிடுறாங்க. பதினெட்டு மந்திரவாதிகளுக்கு காவலாக வந்த கருப்பண்ண சுவாமி வந்து அழகர் சாமியோட அழகுலையும் அவருடைய சக்தியிலையும் மயங்கி அவருக்கு அடிமையாயிடுறாரு. இது மட்டும் இல்லாமல் தன்னை மீறி எந்த ஆபத்தும் வந்து இந்த அழகர் சாமிக்கு வந்துடக்கூடாதுன்ட்டு அன்னையிலேருந்து அருவமாக இந்த கதவுல அவர் வந்து ஒரு காவல் தெய்வமாக மாறிடுறாரு. கதவை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் திறக்கிறாங்க. அதாவது இந்த கோயிலோட பிரம்மோற்சவம் அன்னைக்கு ஆடி மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு திறக்கிறாங்க. இந்த கதவுக்கு பின்னால் இருக்கிற பதினெட்டு படிகளுக்கு கீழே அந்த காலத்தில் பதினெட்டு மந்திரவாதிகளுடைய உடல்கள் புதைக்கப்பட்டிருந்த காரணத்தினால இந்த பதினெட்டு படிகள் வழியாக பக்தர்கள் யாரும் உள்ள நுழைய அனுமதி கிடையாது.